கேட்கணும். அல்லேலூயா. ஒரு தொழில் செய்தாலும் சரி, ஒரு ஊழியம் செய்தாலும் சரி, ஒரு சிறிய வியாபாரம் செய்தாலும் சரி, ஒரு இடத்துல வேலைக்கு போனாலும் சரி, ஆண்டவரே எனக்கு ஒரு ஞானத்தை தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும். அல்லேலூயா. அவர் ஞானத்தை கொடுக்கிறவர். ஒரு மனிதன் ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே நான் எனக்கு ஒரு தொழிலை கற்றுக் கொடுங்க ஆண்டவர், எனக்கு ஒரு வேலையை கற்றுக் கொடுங்க, எனக்கு ஒரு எந்த ஒரு அந்த தொழிலை கற்றுக் கொடுங்க என்று சொல்லி ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணி கேட்டாராம். அப்போ ஆண்டவர் சொன்னாராம், அந்த இரவிலே தொடர்ந்து அவர் ஜெபம் பண்ணி, ஆண்டவரே நான் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் செய்யணும் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல கேட்கும் பொழுது அவருக்கு ஆண்டவர் சொன்னாராம், ஒரு ஒரு சின்ன இரும்பு கம்பியை எடு அப்படின்னு என்று சொன்னாராம். அந்த இரும்பு கம்பி எடுத்து இப்படி ரெண்டு ஒரு முறை சுத்து, இன்னொரு முறை சுத்து, அது என்ன பண்ண வந்து இன்னொரு இதை சில இதை செய்ய சொன்னார் வந்து. அது அப்படியே அவன் செய்து எடுத்தோன்னே அதுதான் இன்றைக்கி சேஃப்டி பின்னாக போடுறோம். அல்லேலூயா சொல்லுமா? இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம்? சேஃப்டி இப்போ பட்டன் போச்சுன்னா என்ன பண்ணுவோங்க? ஒரு பின் போடுறது உண்டு. அல்லேலூயா. இப்போ அதிகமாக பேண்ட் லூஸ் ஆயிருந்தா என்ன பண்ணுவது? இப்போ தான் பெல்ட் போட்டு இறக்கிறோம். அப்போல்லாம் பின் தான் வந்து. அல்லேலூயா. உடனே என்ன பண்ண முடியாது, பட்டன் வைக்க முடியாது வந்து, அது எப்படி தெரியாது வந்து. அல்லேலூயா. அப்போ அந்த சேஃப்டி பின் அந்த என்னது உதவியாக இருந்தது. அல்லேலூயா. அது எல்லாருடைய எல்லாமே டிசைன் டிசைனாக வந்தது. ஆனால் சேஃப்டி பின் டிசைனே வந்துச்சா? அன்றைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்ததான் இன்றைக்கு அதேபடி செய்து கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.